வணக்கம் and welcome. I'm Doctor Rajshekhar, founder of W C F Hospital, senior gynecologist and your guide for this ninety-nine days tummy fat reduction journey. ஆமாங்க, இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வயிற்றுல நிறைய கொழுப்பு சேர்ந்துருதுன்ட்டு நிறைய தாய்மார்கள் கஷ்டப்படுறாங்க. என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துறாங்க. துணி வச்சு கட்டுறாங்க, பெல்ட் போட்டுக்கிறாங்க, உணவு கட்டுப்பாடு பண்ணி பார்க்குறாங்க, முடிஞ்ச அளவு வாக்கிங் போறாங்க, எதுவுமே ஒர்க் பண்ணல அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால போன ஆறு மாசமா இந்த ஒரு பயிற்சியை சிறப்பாக கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்க நண்பராகவும் மருத்துவராகவும் இருந்து நானும் மிஸ் கிளாரிஷாவும் சேர்ந்து உங்களுக்கு இந்த பயணத்தை மிக சிறப்பாக இருக்கிற மாதிரி இந்த ப்ரோக்ராமை அமைச்சிருக்கிறோம். இந்த ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு உடல் எதுவும் பாதிப்பு இருக்காது. ஆனா அடிவயிறு தொப்பை அதனால உள்ள பிரச்சனைகள் முழுமையா குணமாகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முதற்படியா வீட்டு மனைவிகள் இருப்பாங்களே, ஓரளவு குறைஞ்சா போதும், இடுப்பு வலி மூட்டு வலிலாம் இல்லாம இருந்தா போதும் அப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இல்ல சினிமா நடிகைகள் கம்ப்ளீட்டா ஃபேட் டம்மி இருக்கணும், அது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் சேர்ந்து வடிவமைச்சிருக்கிறோம். பட் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாதிரி இண்டிவிஜுவலைஸ்டா செஞ்சிருக்கிறோம். ஸோ அதனால இந்த பயணத்தில் நீங்க சேர்ந்திருக்கிறது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இதுல என்னென்னலாம் அடுத்தடுத்து வருங்கிறது என்னோட அசிஸ்டன்ட் மிஸ் கிளாரிஷா சொல்லுவாங்க. இதை கூடிய சீக்கிரம் இன்னொரு ஒன்று ரெண்டு நாள்ல தொடங்கிடுவோம். இதுல இன்னும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணுங்க. ஜூலை பேட்ச்ல இப்போதைக்கு வந்து பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க. இல்லைன்னு ஆகஸ்ட் பேட்ச்ல உங்க பேரை இன்க்ளூட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு பர்சனலைஸ் கன்சல்டேஷன் இருக்கும், டயட் பிளான் இருக்கும், லைஃப் ஸ்டைல் சார்ட் இருக்கும், டெய்லி வாட்ஸ்அப் சப்போர்ட் இருக்கும். அது இல்லாம லைவா உங்கள்கிட்ட பகிர்ந்துப்பேன். Chennai யில் இருக்கிறவங்க இல்ல பக்க- அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க மாசம் ஒருக்க சந்திக்கிற வாய்ப்பு இருக்கும். அதுல சர்ப்ரைசஸ் சில விஷயங்களும் அடங்கி இருக்கு. மீண்டும் உங்களை வரவேற்கிறேன் இந்த அருமையான ninety days tummy reduction journey. அடிவயிறு தொப்பை சுத்தமா இல்லாம இருந்தா சுகர், பிரஷர், கேன்சர் போன்ற கொடுமையான நோய்கள் வராம இருக்கிறதுக்கு இதுவே முதற் படிக்கட்டு. தொடர்புக்கு இந்த WhatsApp number nine double eight four nine zero two zero two four இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. இதுல ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அந்த குரூப்ல உங்க பேரை இணைச்சுப்போம். நன்றி.